நம்ம மதுரை மண்ணின் மைந்தன் vk Pandian Odisha மாநில முதலமைச்சர் நவீன் பட்நாயக்கின் நம்பிக்கை நாயகனானது எப்படி அப்படிங்கிறத இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். சில தினங்களுக்கு முன்னாடி மக்களவை தேர்தல் பிரச்சாரத்தில் பிரதமர் நரேந்திர மோடி ஒடிசா மாநிலத்தில் இருக்கக்கூடிய பல அரசியல் விஷயங்களை பேசுறாரு. அதுல நவீன் பட்நாயக்கை விமர்சிச்சார் அப்படிங்கிறத விட அவர் அதிகம் விமர்சித்தது, அதிகம் கவனிக்கப்பட்டது என்ன அப்படின்னா, vk Pandian என்கிற முன்னாள் ஐஏஎஸ் அதிகாரி, இப்போ அவர் பிஜேடி கட்சியில இருக்காரு, அவரை பத்தி அதிகமா பேசினாரு. பூரி ஜெகநாதர் கோயிலில் இருக்கக்கூடிய ஒரு ரகசிய அறையின் சாவி காணாம போச்சு அப்படிங்கிற பிரச்சனை ஒடிசா மாநில அரசியல்ல புயலை கிளப்பி இருக்கு. அதை தான் இன்னைக்கு அரசியல் ரீதியாக எல்லாரும் பேசுறாங்க. அந்த சாவி தமிழ்நாட்டுக்கு போயிருச்சா அப்படிங்கிற ஒரு கேள்வியை பிரதமர் மோடி முன்வைக்கிறாரு. அவர் VK பாண்டியனோட பேரை சொல்லலை அப்படின்னாலும் மறைமுகமா அவரை தான் சொன்னார் அப்படிங்கிறது அரசியல் பார்வையாளர்களுக்கும் பொதுமக்களுக்கும் நல்லாவே தெரியும். பிரதமரே விமர்சிக்கக்கூடிய அளவுக்கு vk Pandian Odisha மாநில அரசியல்ல முக்கியமானவரா? தமிழ்நாட்டில இருந்து அவர் கலெக்டர் ஆகிறாரு, ஐஏஎஸ் ஆபீசர் ஆகிறாரு, அதன் பிறகு ஒடிசா மாநில அரசியல்ல முதலமைச்சருடைய நிழலாவே மாறுறாருன்னா எப்படி அவர் இந்த அளவுக்கு வளர்ந்தாரு, அவருடைய பின்னணி என்ன அப்படிங்கிறத முதல்ல இந்த வீடியோல பார்ப்போம். நம்ம மதுரைக்காரர்னு சொன்னோம் இல்லையா, மதுரை மாவட்டத்தில் மேலூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய கூத்தப்பன்பட்டி அப்படிங்கிற ஒரு சின்ன கிராமத்தில் 1974 தான் vk Pandian பிறக்கிறாரு. அதன் பிறகு அவருடைய ஆரம்ப கல்வியை அழகர் கோயில் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன அரசு பள்ளியில தொடங்குறாரு. அதன் பிறகு பள்ளி படிப்பெல்லாம் முடிச்சுட்டு மதுரையில் இருக்கக்கூடிய வேளாண் கல்லூரியில தன்னுடைய இளநிலை பட்ட படிப்பை முடிச்சுட்டு இந்திய விவசாய ஆராய்ச்சி கவுன்சில்ல அவருடைய பிஜியை முடிக்கிறார். இதெல்லாம் முடிச்சுட்டு தான் 2000ல ஐஏஎஸ் ஆஃபீஸர் ஆகிறாரு. ஆரம்பத்தில் பஞ்சாப் கேடர்ல இருந்த அவர் அதன் பிறகு சுஜாதா என்கிற இன்னொரு ஐஏஎஸ் அதிகாரி அவங்கள தான் திருமணம் செஞ்சுக்கிறாரு. அவங்க ஒடிசா மாநிலத்தை சேர்ந்தவங்க. அதனால இவரும் தன்னுடைய மனைவியின் சொந்த மாநிலமான ஒடிசா மாநிலத்திலேயே அதிகாரியாக பணியிட மாற்றம் பெற்று போறாரு. அவருடைய அரசு பணி என்பது சார் ஆட்சியராக தான் தொடங்குது. சார் ஆட்சியராக தன்னுடைய பணியை தொடங்கும் போதே அவர் எந்த மாவட்டத்தில் நியமிக்கப்பட்டாரோ அந்த மாவட்டத்தில் விவசாயிகளுக்கான குறைந்தபட்ச ஆதார விலையை பெற்றுக் கொடுத்தது எல்லோரையும் இவரை திரும்பி பார்க்க வைத்தது. சாராட்சியராக இருக்கும் போதே இவ்வளோ சூப்பராக ஒர்க் பண்ணியிருக்காரு. அதன் பிறகு இவருக்கு டிஸ்ட்ரிக்ட் கலெக்டராக ப்ரமோஷன் கிடைக்குது. மயூர் பஞ்ச் அப்படிங்கிற மாவட்டத்தினுடைய ஆட்சியராக இவர் நியமிக்கப்படுறாரு. இந்த மயூர் பஞ்ச் அப்படிங்கிற மாவட்டம் பரப்பளவுலையும் மக்கள் தொகையிலையும் மிகப்பெரிய மாவட்டம். இந்தியாவிலேயே பெரிய மாவட்டங்கள்னு கணக்கெடுத்து பார்த்தோம் அப்படின்னா இதுவும் அதில் முதன்மையானதாக இருக்கும். அந்த மாவட்டத்தினுடைய மாவட்ட ஆட்சியராக இவர் நியமிக்கப்படுறாரு. அந்த மாவட்டத்துக்கு கலெக்டராக நியமிக்கப்படும் போது இவர் ஒரு இளம் வயது அதிகாரி தான். இது மாதிரி பெரிய மாவட்டங்களுக்கு சீனியர்ஸை தான் எப்பவுமே நியமிப்பாங்க. ஆனால் இவருக்கு அந்த வாய்ப்பு கிடைக்குது. அவருக்கு கிடைச்ச வாய்ப்பை சவால்களை கடந்து சாதிச்சு காட்டுறாரு. என்ன பண்றாருன்னா, முதல்ல பெரிய மாவட்டம் அப்படிங்கிறதுனால அங்கே இருக்கக்கூடிய எல்லா கிராமங்களுக்கும் பயணம் பண்றாரு. அங்கே என்னென்ன பிரச்சனைங்கிறத புரிஞ்சுக்கிறாரு. அரசினுடைய நலத்திட்டங்களை மக்களுக்கு எப்படி கொண்டு போய் சேர்க்கறது அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக பிளான் பண்ணி அதை பக்காவாக இம்ப்ளிமெண்ட் பண்ணாரு. அதுதான் எல்லாரையும் இவர் பக்கம் திரும்பி பார்க்க வச்சது அப்படின்னு சொல்லணும். மாற்றுத்திறனாளிகளுக்கான மறுவாழ்வு திட்டங்களை செயல்படுத்துறதுல இவருக்கு தனி ஒரு அடையாளம் கிடைச்சது. சிங்கிள் விண்டோ கிளியரன்ஸ் சிஸ்டம்னு சொல்லி பல இடங்களுக்கு அலைய தேவையில்லை. மாற்றுத்திறனாளிகளுக்கான ஒரு திட்டத்தை பெறணும் அப்படின்னா ரொம்ப எளிதாக அதை பெறுவதற்கான வழிவகையை இவர் மாவட்ட ஆட்சியராக இருந்தபோது செயல்படுத்தினார். அதற்கு இவருக்கு ஹெலன் கில்லர் விருதும் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. 2005லிருந்து 2007 வரைக்கும் மயூர்பஞ்ச் மாவட்டத்தின் ஆட்சியராக இருந்தவர் அதன் பிறகு 2007ல இருந்து 2011 வரைக்கும் கஞ்சம் மாவட்டத்தின் ஆட்சியராகவும் சிறப்பாக வேலை செஞ்சிருக்காரு. இந்த ரெண்டு மாவட்டங்களிலும் இவருடைய பணிகள் என்பது இவரை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போச்சு. கஞ்சம் மாவட்டத்தின் ஆட்சியராக இவர் பணியாற்றிய போது எய்ட்ஸ் நோயால் பாதிக்கப்பட்டு மறுவாழ்வு சிகிச்சையில் இருந்தவர்களுக்கு இவர் செய்த பணிகள் இவருக்கு தேசிய விருதையும் வாங்கி கொடுத்தது. இப்போ ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தில் வேலை செய்யக்கூடிய எல்லாருக்குமே அவங்களுடைய ஊதியம் என்பது வங்கி கணக்கில் வழங்கப்படுது. இது நாடு முழுக்கவே அமல்படுத்தப்பட்டிருக்கிறது. ஆனால் இதை முதல் முறையாக செயல்படுத்தியது vk Pandian தான். அவர் ஒடிசா மாநிலத்தின் கஞ்சம் மாவட்டத்தின் மாவட்ட ஆட்சியராக இருந்தபோது அங்க மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தின் கீழ் வேலை செய்யக்கூடியவங்களுக்கு அந்த ஊதியம் என்பது நேரடியா ஒவ்வொருத்தருடைய வங்கி கணக்கும் போவதற்கான முயற்சியை முதல் முறையாக முன்னெடுத்தவர். அதை பாராட்டி அவருக்கு நிறைய விருதுகள் கொடுக்கப்பட்டது. அது மட்டும் இல்லாம இந்த மெத்தடு தான் தேசிய அளவில் பின்னர் எல்லா மாநிலங்களிலும் அமல்படுத்தி இருக்கிறது மத்திய அரசு. 2005ல மயூர்பஞ்ச் மாவட்டத்தினுடைய ஆட்சியராக இவர் நியமிக்கப்பட்ட பிறகு இவருடைய செயல்பாடுகள் அந்த மாவட்டத்தினுடைய வளர்ச்சியை மட்டும் இல்லாம நக்சல் நடமாட்டம் அதிகம் இருந்த மாவட்டமா இருந்த அந்த மாவட்டத்துல ஒரு கட்டத்துல நக்சல் நடமாட்டத்தை பெருமளவுக்கு குறைத்தது இவருடைய செயல்பாடுகள் மிக முக்கியமான காரணமா இருந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. ஒரு மாநில அரசாங்கத்துக்கு பல மாவட்ட ஆட்சியர்களுடைய பணிகள் என்பது பெரிய அளவுக்கு பேர் சேர்த்து கொடுக்கும். பல மாவட்ட ஆட்சியர்கள் இருக்கும்போது ஒருத்தர் மேல மட்டும் முதலமைச்சருடைய கவனம் எப்படி திரும்புச்சு அப்படின்னு பார்க்கும்போது vk Pandian Ganjam மாவட்டத்தினுடைய ஆட்சியராக இருக்கும்போது அவர் அங்க ரொம்ப சுறுசுறுப்பா வேலை செய்யறாரு. அவருடைய பணிகள் மக்களிடையே பாராட்ட பெறுது. அந்த மாவட்டத்துக்கு உட்பட்ட ஹிஞ்சிலி அப்படிங்கிற ஒரு சட்டமன்ற தொகுதியில தான் முதலமைச்சர் நவீன் பட்நாயக் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். முதலமைச்சருடைய சொந்த தொகுதி கஞ்சம் மாவட்டத்துக்குள்ள வந்ததுனால vk பாண்டியனுடைய செயல்பாடுகள் ரொம்ப சீக்கிரமாவே முதலமைச்சரின் கவனத்துக்கு போச்சுன்னு சொல்றாங்க ஒடிசா மாநில அரசியலை நெருங்கி கவனிக்கக்கூடியவர்கள். சுமார் 10 ஆண்டு காலம் மாவட்ட ஆட்சியராக பணியாற்றிய vk Pandian அவருடைய சிறப்பான செயல்பாடுகள் காரணமாக முதலமைச்சரின் கவனத்தை ஈர்க்கிறாரு. அதன் பிறகு 2011 முதலமைச்சரின் தனிச் செயலாளராக vk Pandian நியமிக்கப்படுறாரு. அதுல இருந்து vk பாண்டியனுடைய அதிகாரியா மட்டும் இல்லாம முதலமைச்சருக்கு நெருக்கமான ஒருத்தர் அப்படிங்கிற அடையாளம் கொஞ்சம் கொஞ்சமா வேகமா வளர ஆரம்பிக்குது. முதலமைச்சர் அலுவலகத்திலேயே அவருக்கு மிகப்பெரிய செல்வாக்கு உருவாகுது. ஒரு அரசு அதிகாரியா மட்டும் இல்லாம முதலமைச்சர் செயல்படுத்தக்கூடிய திட்டங்கள், முதலமைச்சர் ஆட்சியை வழிநடத்தக்கூடிய விதம், இது எல்லாத்துலயுமே vk Pandian Naveen பட்நாயக்குக்கு வலதுகரமா செயல்பட ஆரம்பிக்கிறாரு. ஒரு பக்கம் அவருடைய வளர்ச்சி அதிகரிக்க அதிகரிக்க அதே நேரத்துல அவர் மேல இருக்கக்கூடிய கோபம் கட்சிக்காரங்களுக்கும் சரி அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுக்கும் அதிகரிக்குது. காரணம் என்ன அப்படின்னா, ஒடிசா மாநிலத்தை சேராத ஒருவர் இங்க வந்து நவீன் பட்நாயக் இவ்வளவு நெருக்கமா எப்படி மாறினார் அப்படிங்கிறது எல்லாருக்கும் கோபத்தை ஏற்படுத்துது. ஆனா அதை எதையுமே காதுல வாங்கிக்காத நவீன் பட்நாயக் vk பாண்டியனை தன்னுடைய அருகிலேயே வச்சுக்கிறாரு. அவருக்கு கொஞ்சம் கொஞ்சமா பல இம்பார்ட்டன்ஸை கொடுக்கிறாரு. முதலமைச்சரினுடைய பல கனவு திட்டங்களை செயல்படுத்தியதுல vk பாண்டியனுக்கு முக்கியமான ரோல் இருக்கு. 2011 முதலமைச்சரின் தனிச் செயலாளராக நியமிக்கப்பட்ட அவர் அதிலிருந்து தொடர்ந்து முதலமைச்சருடைய பயணிக்கிறாரு. 2014 நாடாளுமன்ற தேர்தல், சட்டப்பேரவை தேர்தல், 2019 நாடாளுமன்றம் மற்றும் சட்டமன்ற தேர்தல்னு ஒடிசா மாநிலத்துல பிஜு ஜனதா தளம் கட்சி தேர்தலை சந்திப்பதற்கான வியூகங்களை வகுப்பதில் இவர் முக்கியமான நபராக மாறுறாரு. முதலமைச்சருக்கு நெருக்கமாக இருந்ததுனால அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், பிஜு ஜனதா தளம் கட்சியை சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள்னு எல்லோர் மத்தியிலுமே இவருடைய செல்வாக்கு உயருது. இவருக்கு அதிகாரிகள், அமைச்சர்கள், அரசியல்வாதிகளிடம் மட்டும் இல்லாம பொதுமக்களிடமும் நல்ல செல்வாக்கு கிடைக்குது. கொஞ்சம் கொஞ்சமா அவர் மாநிலம் முழுக்கவே தெரிஞ்ச ஒரு முகமா மாறுறாரு. ஒரு கட்டத்துல இவர் தான் நவீன் பட்நாயக்கினுடைய அரசியல் வாரிசாக இருப்பாரோ, இவர் அடுத்ததாக துணை முதலமைச்சர் ஆக்கப்படுவாரோன்னு பல யூகங்கள் வரக்கூடிய அளவுக்கு இவருடைய வளர்ச்சி என்பது ஒடிசா மாநிலத்தையே திரும்பி பார்க்க வச்சதுன்னு தான் சொல்லணும். 2018 ஹாக்கி உலகக்கோப்பையை ஒடிசா மாநிலத்தில் நடத்தினாங்க. அதற்கு பின்னணியில இருந்து செயல்பட்டதும் vk pandian தான். அவருடைய செயல்பாடுகள் காரணமாக தான் ஒடிசா மாநிலத்துக்கு ஸ்போர்ட்ஸ்லையும் ஒரு நல்ல பேர் கிடைச்சது. எப்போதுமே ஒடிசா மாநிலத்திலிருந்து நிறைய பேர் மைக்ரண்ட் ஒர்க்கர்ஸாக வேற மாநிலங்களுக்கு போய் ஒர்க் பண்ண போவாங்க. அதையெல்லாம் வெகுவாக குறைச்சது, ஒடிசா மாநிலத்துக்குள்ளேயே வேலைவாய்ப்பை உருவாக்கியது, ஒடிசா மாநிலத்தின் கட்டமைப்பை மேம்படுத்தியது, பூரி ஜெகநாதர் கோயில் உள்ளிட்ட ஒடிசாவில் இருக்கக்கூடிய பிரபலமான ஆன்மீக தலங்களை மேம்படுத்தியதுன்னு எல்லாத்துலேயுமே வி.கே பாண்டியனுக்கு பெரிய ரோல் இருக்கிறதா சொல்றாங்க. 2018 கொஞ்சம் கொஞ்சமா இவருடைய அரசியல் செல்வாக்கு அப்படிங்கிறது உயரத் தொடங்குது. பொதுமக்களை சந்திக்கிறாரு, அரசு திட்டங்கள் செயல்படுத்துறதுலையும் இவருடைய இன்ஃப்ளூயன்ஸ் அதிகமாகுது. கடந்த வருடம் 2023 இவர் தன்னுடைய ஐஏஎஸ் பதவியை ராஜினாமா செய்கிறாரு. அதுக்கப்புறமா உடனடியாக பிஜு ஜனதா தளம் கட்சியில உறுப்பினராகவும் சேர்றாரு. ஏற்கனவே எல்லாரும் இவருடைய செல்வாக்கை பத்தி பேசிட்டே இருக்கும்போது அதிகாரப்பூர்வமா கட்சியிலும் இணைந்ததுனால இவர் தான் நவீன் பட்நாயக்கினுடைய அரசியல் வாரிசா இருப்பார் அப்படின்னு எல்லாருமே ரொம்ப தீவிரமா பேசினாங்க. கட்சியில சேர்ந்ததிலிருந்து இன்னும் முழுமையாக இவர் கட்சி பணிகளில் ஈடுபட ஆரம்பிச்சாரு. தேர்தல் பிரச்சாரங்களுக்கு போனாரு. முதலமைச்சர் நவீன் பட்நாயக் செல்ல முடியாத நிகழ்ச்சிகளுக்கு இவரை தான் அனுப்பி வைப்பாரு. அந்த அளவுக்கு இவர் முக்கியமான நபராக மாறி இருக்காரு. அதனாலதான் இந்த தேர்தலையும் எதிர்கட்சிகள் காங்கிரஸா இருக்கட்டும், பாஜகவா இருக்கட்டும், ஒடிசா மாநிலத்தின் முதலமைச்சரும் பிஜேடி கட்சியினுடைய தலைவருமான நவீன் பட்நாயக்கை விமர்சிப்பதை விட வி.கே பாண்டியனை மிக கடுமையாக விமர்சிக்கிறாங்க. அதனுடைய தொடர்ச்சி தான் பிரதமர் மோடியும் பூரி ஜெகநாதர் கோயிலில் இருக்கக்கூடிய ரகசிய அறையினுடைய சாவி தொலைஞ்சு போன விஷயத்துல வி.கே பாண்டியனை மறைமுகமாக விமர்சித்ததும் அதற்கு தான் காரணம், இதுதான் மிகப்பெரிய காரணம்னு சொல்றாங்க. பிரதமர் மோடி வி.கே பாண்டியன் மேல வச்ச விமர்சனம் பத்தி பத்திரிகையாளர்கள் வி.கே பாண்டியனிடம் கேட்கும்போது அவர் அரசியலுக்காக பேசுறாரு, சாவி எங்க போச்சுன்னு என்ன கேட்டா எனக்கு எப்படி தெரியும், பிரதமர் கிட்ட தான் அவ்வளவு அத்தாரிட்டிஸ் இருக்காங்க, அதிகாரம் இருக்கே, அவர் கண்டுபிடிக்க வேண்டியது தானே, அவர் சொல்றதை நான் அரசியல் ரீதியாக தான் பாக்குறேனே தவிர தனிப்பட்ட முறையில எடுத்துக்கல அப்படிங்கிற விஷயத்தையும் நேற்று ஒரு பேட்டியில சொல்லியிருந்தாரு. வி.கே பாண்டியன் ஒரு ஐஏஎஸ் அதிகாரியாக 2000 தொடங்கி 2024 மிகப்பெரிய ஒரு அரசியல் சக்தியாக ஒடிசா மாநிலத்தில் உருவெடுத்திருக்கிறாரு. வி.கே பாண்டியனுடைய இந்த பயணம் குறித்து உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.